Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை விமர்சகர், ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
போயஸ் கார்டனை முன்னிட்டு சில சர்ச்சைகள் வந்தது இல்லைங்களா? போயஸ் கார்டனில் தனுஷ் வீடு வாங்கிட்டாரு, சிவகார்த்திகேயன் வீடு வாங்கிட்டாரு அப்படின்னு, ரஜினிகாந்துக்கு போட்டியாக தனுஷ் வந்துட்டாரு அப்படின்னு. ஆக்சுவலி இது என்ன நடக்குது? ஏன் போயஸ் கார்டனில் வீடு வாங்குறதையும் ரஜினிகாந்தை விட அதிக பெரிய வீடாக கட்டணுங்கிறதையும் அப்படின்னு ஒரு தனுஷ்க்கு ஒரு இலக்கு இருக்குது. அதில் எதுவும் அரசியல் இருக்கா? ஏன்னா நிறைய நடிகர்களுக்கு போயஸ் கார்டனில் வீடு வாங்கணுங்கிறது அப்படி என்ன பெரிய இது?
சென்னையினுடைய மையப்பகுதி ரொம்ப அமைதியான பகுதி. அண்ணா ஃப்ளைஓவர் பக்கத்துலேயே இருக்குது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப நாளாக இருந்த ஒரு பகுதி. அவங்க இருக்கிறப்ப என்னென்னா, அது ஒரு கேட் போட்டிருக்கும், போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், உள்ளுக்குள்ளே யாரும் போக முடியாது. அந்த போயஸ் கார்டன் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் பெரிய வசதியான வீட்டு ஆட்கள், கோத்ரேஜ் மாதிரியான கம்பெனி, பஜாஜ் மாதிரியான நிறுவனத்தினுடைய ஆட்கள், முருகப்பா குரூப்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்களுடைய பங்களாக்கள் இருக்கும். ரொம்ப ஒரு ஃபுல் செக்யூர் ஏரியா. முன்னாள் முதலமைச்சர் அப்புறம் முதலமைச்சர் இருந்தனால ஒரு பாதுகாக்கப்பட்ட ஏரியாவாக இருந்தது. ரஜினிகாந்தோட வீடும் அங்கே இருக்குது.
ம்
ரஜினிகாந்தும் ஜெயலலிதாவும் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாகவே அந்த பகுதியில் இருக்கிறாங்க. சென்னையினுடைய மையப்பகுதி ரொம்ப அமைதியான பகுதி, ரொம்ப ஒரு பச்சை பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கு பேரே போயஸ் கார்டன். அப்படிப்பட்ட இடத்துல எப்படி ஹைதராபாத்தில் வந்து பஞ்சாரா ஹில்ஸ்னு ஒரு இடத்த சொல்லுவாங்க. ப பல முன்னணி நட்சத்திரங்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க. அந்த மாதிரி இது சென்னை தமிழ்நாட்டினுடைய பஞ்சாரா ஹில்ஸ் தான் போயஸ் கார்டன். அது ஒரு இந்த பக்கம் போயஸ் கார்டன், போயஸ் கார்டன் வந்து கொஞ்சம் திரும்பினீங்கன்னா கோபாலபுரம் வந்துடும். இந்த பக்கம் ஒரு முதலமைச்சர், இந்த பக்கம் ஒரு முதலமைச்சர். அப்போ அந்த ஏரியாவே ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாயிரும், ஹை செக்யூர்ட் பிளேஸ் ஆயிரும். அப்போ அந்த ஏரியாவில் வீடு வாங்கணுங்கிறது எல்லாருக்கும் ஒரு கனவாக இருந்துச்சு. இப்போ அதை தாண்டி போட் ஹவுஸ்லாம் போயிடுச்சு. நீங்கள் போட் ஹவுஸ் வந்து போயஸ் கார்டன் காட்டிலும் நீங்கள் சென்னையில் டாப் ரேட் உள்ள இடம்னா போட் ஹவுஸ் தான். ஆனால் வந்து போயஸ் கார்டனுங்கிறது வந்து பென்ஸ் காருக்கு ஒரு பிராண்ட் இருக்கு இல்லையா, பென்ஸ் காரில் போனால் ஒரு அந்த மாதிரி போயஸ் கார்டனில் குடியிருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு கிரேடு. இப்போ ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு நிறையா போயஸ் போயஸ் கார்டன், லோகேஷ் கனகராஜ், சிவகார்த்திகேயன் நிறையா இன்றைக்கி போயஸ் கார்டனில் வீடு வாங்க ஆரம்பிச்சாங்க. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸும் அங்கே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது தொடர்ந்து வீடு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே தான் தனுஷ் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாளிகை கட்டுறார். வீடுன்னு சொல்ல முடியாது, பெரிய மாளிகை. ஒரு மூணு ஃப்ளோரில் ரஜினிகாந்த் வீட்டை காட்டில ஒரு பெரிய மாளிகை அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ரஜினிகாந்த் வீடு பக்கமே தான் அது.
அது கொஞ்சம் தள்ளிட்டு கொஞ்சம், அதாவது அதே தெருவில் கார்னரில் ரஜினிகாந்த் வீட்டை காட்டில பெரிய பிரம்மாண்டமான மாளிகை கட்டியிருக்கிறாரு.
அது ரஜினிகாந்த் வீட்டை விட பெருசு இது. ஏப்பா ஆ அது நான் அவர் டார்கெட்டா ரஜினிகாந்த் வீட்டோட பெருசாக கட்டுவேங்கிறது?
தெரியல, இருக்கலாம். ஏன்னா ரஜினிகாந்த் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாரு. ரஜினிகாந்த் மாதிரியே பேசுகிறார், ரஜினிகாந்த் மாதிரியே நடக்கிறாரு, ரஜினிகாந்த் மாதிரியே இது பண்ணுறாரு அப்படின்னும் போது ரஜினிகாந்தே அவர்.
ஆன்மீகம், ரஜினியின் ஆன்மீகம், கோவில் தலங்களுக்கு போகிறது, அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் சார் கூட, செல்வா சார் கூட என்னை எப்படிலாம் படுத்துறா தெரியுமா அப்படின்றாரு.
ரஜினி மாதிரி பாடி லாங்குவேஜ் அப்படி.
ஆமாம், பேசுறாரு.
ஆ.
செயற்கையான ஒரு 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 வேலையை தனுஷ், இந்த சிவகார்த்திகேயன், இப்போ அதே வரிசையில் இந்த கவின், ஒரு செயற்கையா நீங்க நீங்களா இருங்களேன்ற கமலஹாசன் தான்.
ஆ. ம்.
ஆனா ஆமா, ஐம்பது வருஷமா சினிமாவில் இருக்கான்ற, ஐம்பது வருஷமா சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து யதார்த்தமா இருக்காரு.
வருஷமே ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷமா சினிப்பில் தானே இருக்காரு. சினிப்பில் தானே இருக்காரு ஐம்பத்தஞ்சு வருஷமா.
போற இடங்கள்ல போறாரு. ரஜினிகாந்த் யதார்த்தமா இருக்காரு. அடுத்து இந்த அவருக்கு வராரு,
ரஜினி அதெல்லாம் மேக்கப் இல்லாமல் வெளியே வராருங்க. தாடி கூட டை அடிக்க மாட்டேங்கிறாருங்க. அவர் பாட்டுக்கு வர்றாரு.
டை அடிக்க மாட்டார். இன்னைக்கு நேத்து இல்ல, அவர் உச்சத்துல இருந்த காலத்துல அப்படித்தான் இருக்காரு.
இப்ப ஏன் ஒரு உச்சம் தான் இப்ப.
உச்சத்துல இருக்காரு. அந்த பாட்ஷா அந்த டைம்ல சொல்றேன், அந்த நேரத்துல அந்த நேரத்துல கூட அவர் அப்ப அதே மாதிரி தான் வருவார்.
ஆமா, இல்லை அப்படியே தான் வருவார். தாடியோட இது பண்ணி வரும்போது இது பண்ணிக்க மாட்டாரு.
ஆனா இவங்க என்னன்னா இந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப ஒரு பவ்யமா தன்னை காமிச்சுக்கிறது, அப்பாவியா தன்னை காமிச்சுக்கிறது. இவர் வந்து ரஜினிகாந்த் மாதிரி அப்படியே மேடையில் அப்படியே கையை வச்சுக்கிட்டு அந்த அந்த படத்தை பார்க்குறப்ப அப்படி ஒரு ரஜினிகாந்த் தான், நீங்க ஏன் மிமிக்ரி பண்றீங்கன்ற ரஜினிகாந்த் ஒரு
ஒரு எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் மாதிரி பண்ணா அடுத்து ராமராஜனா முடியும்.
இப்ப ரஜினிகாந்த் மாதிரியே நிறைய பேர் வந்தாங்க சினிமாவுக்கு.
ம்
நளினிகாந்த் அவங்களாம் உண்மையை சைன் ஆக முடியல.
ம்
அவங்களாம் சில பேர் இப்போ டிசிஎல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. பாக்கியராஜ் மாதிரி ஒருத்தர் இருந்தார், யோகராஜ், அப்படியே கல்யாணம் போட்டு நான் பாருங்க நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு நடிச்சிருந்தாரு.
ஆமா, அப்படியே இருப்பாரு.
ரெண்டு மூணு
மாதவியோட மாதுரியா யாரோ நடிகையோட நடிச்சாரு. ஆனா
அவர் ரெண்டு மூணு படத்தை போயிட்டார். அப்ப என்னன்னா ஒரு ஒரிஜினல் தான், அதுல இருந்து வந்துச்சுன்னா எல்லாமே டூப்ளிகேட் தான் இருக்கும். அப்ப தனுஷ் ஒரு நல்ல நடிகர், அது மாற்றுக்கிறது கிடையாது. நல்லா நடிக்கிறாரு, பெர்ஃபார்ம் பண்றாரு. அசுரன் படத்துல எல்லாம் தனுஷ் தவிர வேறு யாரும் அந்த அந்த கேரக்டர் பண்ணியிருக்க முடியாது. அப்போ உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை இழக்கிறீங்க, அதான் கேள்வி. நீங்கள் பொது இடங்களை ரஜினிகாந்த் மாதிரியே பண்றது, ரஜினிகாந்த் மாதிரியே இமிட்டேட் பண்றது அப்படிங்கிறது வந்து தேவையில்லையே. நீங்க எப்பயும் தனுஷ் தனுஷாவே இருந்தாலே மக்கள் ரசிக்க போறாங்க. அந்த அந்த தனுஷ் தான் மக்கள் ரசிக்கிறாங்க. நீங்க மேடையில் இருக்க தனுஷ் யாரும் நடிக்கல, ரசிக்கல, எல்லாருக்குமே தெரியுது.
அது நடிப்புன்னு தெரியுது எல்லாருக்கும்.
நீங்க தனுஷுடைய கமெண்ட் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா கீழே போதும், நடிக்காதப்பா போதும்பா, ரஜினிகாந்த் மாதிரி பண்ணாதப்பான்னு கமெண்ட் போட்டு இதெல்லாம் படிப்பாரான்னு தெரியல. நீங்க தனுஷை திரையில் பார்த்த தனுஷை தானே மக்கள் கொண்டாடுறாங்க. நீங்க ஸ்டேஜில் பார்த்த தனுஷ் யாரும் யாரும் கொண்டாடலையே, மக்கள் ஏற்றுக்கல.
ம் ம். ஆனா ரஜினி ஸ்டேஜில் பேசினாலும் அதுக்கு ஒரு ரசிகர்கள் உண்டு.
ஆமா,
ஒரு குட்டி கதை சொல்றது, அவர் பேசுறத மக்கள் அதை, ஏன்னா அது அவருடைய இயல்பு, ரஜினியுடைய இயல்பு.
இயல்பா பண்றாரு. அது ரஜினி கமல்ல அதை பண்ண மாட்டார், அவர் வேற ஒரு ஸ்டைலில் பண்ணுவார். அவர் இப்போ அது அது இன்னும் ஒரு யதார்த்தமா இருக்கும். இவங்கெல்லாம் வேற வேற இருந்தாங்க. நீங்க அவங்கள ஃபாலோ பண்றதா இருந்துச்சுன்னா அவங்களே பண்ணக்கூடாது.
ம்
அவங்களுடைய சாதனைகள் நீங்க ஃபாலோ பண்ணலாம், அதே மாதிரி வரணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனா அதே பா அதே காப்பி பண்ணக்கூடாதுல்ல. இப்போ இந்த போயஸ் கார்டன் வீடுங்கிற போது ரஜினிகாந்த் காலகாலமாக இருக்காரு, அந்த மேடையில் சொல்றாரு, நான் ராயன் படம் வாடிவல்ல பதினாறு வயசுல நான் சைக்கிளில் போனேன், அந்த இடத்த பார்த்தேன், இந்த இடத்துல வீடு வாங்கணும் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் ஜெயிச்சவங்கலாம் பேசுகிற கதை இருக்கு பார்த்தீங்களா, காதில் ரத்தம் வந்துடும் போல. அது சினிமாக்காரங்க பேசுகிற பேச்செல்லாம், நான் வந்து ரெண்டு நாளாக சாப்பிடாமே இருந்தேன், அப்போ அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், அப்போ நான் நினச்சேன் இந்த வீட்டில் நான் இந்த இடத்துல நான் ஜெயிச்சோன்னு இந்த வீட்டில் வீடு வாங்கணும்.
அதெல்லாம் உண்மை கிடையாது மேக்சிமம்.
ஏதோ கோ இன்சிடென்ட்டாக ஒன்று நடந்திருக்கு.
கொஞ்சம் மிகைப்படுத்துறாங்க.
அதாவது சினிமாவில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
எதுவுமே இருபத்தி ரெண்டு படம் முப்பது படம் அசோசியேட் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணவங்க, ரெண்டு படம் மூணு படம் டைரக்ட் பண்ணவங்க, ஒரு நூறு படத்துக்கு மேலே நடிச்ச ஆட்கள் கூட இன்னும் இன்னைக்கு வெளிச்சம் தெரியாமல் இருக்காங்க. அப்போ நீங்கள் உறுதியாக சொல்ல முடியாது, நான் அந்த இடத்துல அவனும் ரெண்டு வருஷத்துல அந்த வீடு வாங்கணும், எந்த விஷயத்துலையுமே சொல்ல சொல்ல முடியாது. சினிமா மட்டும் கிடையாது, எந்த தொழிலையும் சொல்ல முடியாது. அப்போ இவங்க சொல்றது, நான் வந்து கஷ்டப்படுறப்ப வந்து இந்த வீட்டுக்கு முன்னாடி நின்று இருந்தேன், இந்த வீட்டுக்காரர் நான் கதவை திறந்து நான் நின்று கதவை திறந்து தண்ணி ஊற்றிட்டான், அப்போ நினச்சி நான் இந்த வீட்டை ஒரு கதையை கிரியேட் பண்ணி தன்னை வந்து ஒரு ஹீரோவாக வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய வேலைகள் நிறையா பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இப்போ நீங்கள் ஜெயிச்சவங்களாம் கேட்டீங்கன்னு வச்சுங்க, தத்துவம், கதை, சென்டிமெண்ட் எல்லாம் பின் எடுக்கிறானுங்க.
ம்.
இதையும் மக்கள் வந்து வேறு வழியில் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நான் வந்து பதினாறு வயசுல பதினாறு வயசுல இந்த இடத்துல வீடு வாங்கணும்னு ஒரு தாட் எப்படி வரும்? முதல்ல
அவர் இப்போ தேனியில் இருந்தாரா சென்னையில்? சென்னை தான்.
சென்னையில் கே கே நகர்ல அந்த ஆமாம் ஆமாம் சென்னையில் கே கே நகர்ல இருந்தார்.
உங்களுக்கு அவங்க ஃபேமிலி நல்லா தெரியுமே, கஸ்தூரி ராஜா ஃபேமிலியா? ம்.
கே கே நகர்ல அந்த நம்ம அந்த டெலிஃபோன் குவார்டர் ஸ்கூல்ல இருந்தார். அதுக்கு முன்னாடி கண்ணவாப்பேட்டில் இருந்தார்.
ம்.
கண்ணவாப்பேட்டில் இருந்த பிறகு தான் அங்கே அதுக்கு போறார். அப்படிங்கும் போது அப்பெல்லாம் அந்த ஐடியாவே வந்திருக்காது, யோசிக்கவே முடியாது.
ம். ம்.
அப்போ ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் வீட்டு பையன் சினிமாவுக்கு வரல அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவ்வளோ பெரிய வீடு வாங்குங்கிற ஒரு ஒரு ஆசை வந்திருக்காது. ஆனால் அந்த இடத்துல ஒரு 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 இதை கிரியேட் பண்ணுறதுக்காக, ஒரு ஹீரோயிசத்தை கொண்டு வர்றதுக்காக, படத்தில் ஒரே பாட்டில் பணக்காரர் மாதிரி நான் அன்னைக்கே சொல்லி வச்சு அடித்தவொடனே அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க.
ம்.
இது தனுஷ் மட்டும் கிடையாது, எல்லோருமே இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் அது மாதிரி சேனல்ஸில், யூடியூப் சேனல்ஸில் வெற்றி பெற்ற பிறகு அவங்க வந்து நிறைய காசு சொல்கிறாங்க. ஒரு சமீபத்தில் ஒரு நடிகர்லாம் பார்த்தேன், அவர் படத்தை அவங்க அப்பா வந்து மூணு லாரில் ஆளை கூட்டு போய் படத்தை காமிச்சாரு, மூணு ஷோவும் கொண்டு போய் காமிச்சாருங்கிறாரு.
ம். ம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. மூணு ஷோவுக்கு லாரியில் கூட்டு போனாராம், மூணு ஷோவும் லாரியில் கூட்டு போன ஆட்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாராம் அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாப்புல. இதில் நம்புற மாதிரியா இருக்குதெல்லாம். அதாவது தன்னை வந்து அங்கே ஒரு ஹீரோவாக காமிச்சிக்கிறதுக்காக இந்த இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இந்த போயஸ் கார்டனுங்கிறது ஏறக்குறைய அதே மாதிரி தான். ஒரு ஆள் வாங்கிட்டா போதும், உடனே எல்லாரும் அங்கேயே போய் அடையிற மாதிரி.
சிவகார்த்திகேயன் வாங்க ட்ரை பண்ணுறாரோ?
ஆமாம், வாங்கியிருப்பார் வாங்கியிருப்பார். ஏன்னா சிவகார்த்தின்னு கொஞ்ச நேரத்தில் ஒன்றும் கொஞ்ச நாளில் டைரக்ஷன் வாய்ப்பு கூட அனௌன்ஸ்மெண்ட் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவகார்த்திகேயன் விரைவில் டைரக்டர் ஆகிறாரு கூட, நீ தமிழன் கூட போட்டுருங்க, பண்ணுறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
ம். ம்.
ஏன்னா தனுஷ் பாட்டு எழுதுனா இவர் பாட்டு எழுதுவார், தனுஷ் பாட்டுனா இவர் பாடுவார், தனுஷ் நடிச்சா இவர் நடிப்பார்.
அப்போ தனுஷ் டைரக்ஷன் பண்ணிட்டாரு. அப்போ
மிக விரைவில் சிவகார்த்திகேயன் டைரக்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம என்ன இன்னைக்கு நம்ம பேசியிருக்க நேரத்தில் கூட அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
அப்போ போயஸ் கார்டன் வீடுங்கிறது ஒரு ஆள் வாங்கிட்டாரு.
ம்.
ரஜினிகாந்துங்கிற ஒரு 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 அங்கே ஒரு இமேஜ் இருக்காங்க, பல வருஷமா இருக்கு. ஜெயலலிதாங்கிற ஒரு இமேஜ் இருக்கு. இப்போ அதுக்கு இப்போ இவர் வந்து அங்கே வாங்கணும்னு ஆசைப்படுறாரு, வாங்கிட்டாரு. இன்னைக்கு அவரை தொடர்ந்து நிறையா சினிமா பிரபலங்கள் போயஸ் கார்டனை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவர் அன்னைக்கு ஸ்டேஜில் பேசப்பட்ட கதை தான் வந்து போயஸ் கார்டனோட இன்னைக்கு பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கு. போயஸ் கார்டனுடைய கதை இதுதான்.
ம்.
ர- ரஜினியை தன்னுடைய வழிகாட்டியா டார்கெட்டா நினைக்கிறாரா, இல்லை ரஜினியை விட நான் மிஞ்சணும் அப்படின்னு ரஜினியை நான் உயரம் ரஜினியோட உயரம் போகணுங்கிற மாதிரி ரஜினி ஏதோ ஒரு போட்டியா நினைக்கிறாரா?
இல்லை, மிஞ்சனும் போட்டியானா ரஜினி யாரும் மிஞ்ச முடியாது.
ம்
ஏன்னா அவருடைய சாதனை பெரிய சாதனை. எழுபது வயசுல இன்னைக்கு ஆயிரம் கோடிக்கு ஒரு படம் பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்குன்னா அவருடைய சாதனை மிஞ்சணும்னு ஆசைப்படலாம். ஆனால் மிஞ்ச முடியுமான்னு முடியாது. இன்னைக்கு அதெல்லாம் அவர் நடிக்கிறதே சாதனை. இன்னைக்கு எழுபது வயசுல எழுபது வயசுல நடிக்கிறதே சாதனை.
ம்
எழுபது வயசுல அவர் இவ்வளோ பிஸ்னஸ் ஆகுறது சாதனை. நீங்கள் வந்து பத்து வருஷம் இருபது வருஷத்துல அவருடைய இதை நீங்கள் அந்த இலக்கை போய் அடைஞ்சிட முடியாது. அப்போ அது ஒரு ஆசை இருக்கும், அந்த இலக்கை நான் அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அதை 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 நோக்கி போகிறாரு. பட் அதுக்கு ரொம்ப நாள் ஆகும், உடனே அவரால் அதை செய்ய முடியாது.
ம் ம் ஓ ஓகே. அப்போ ரஜி ரஜினியை மாதிரியே டார்கெட், ரஜினி இதை கவனிச்சுட்டு தான் இருப்பார், எத்தனை பேர்ரா என்னை மாதிரி வர ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு.
ஏன்னா நான் அப்பயே நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே நளினிகாந்த் ஒருத்தர் வந்தார்,
ஆமா ரஜினி, ஆமா ரஜினியை டார்கெட் பண்ணி நளினிகாந்த் இன்னொருத்தர் ரெண்டு பேர் இருந்தாங்க.
ரெண்டு மூணு காந்த்னு வந்தாங்க.
ஆமா,
பலரும் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல பாவம்.
அல்ல அவங்களாம் அந்த அளவுக்கு வரவே முடியல.
சில பேர் டிவி சீரியல்லாம் அடிச்சுட்டு இருக்கு. அதாவது ஒரிஜினல் ஒரு ஒன்று தான். நீங்கள் ஒரிஜினல்லேருந்து ஒன்று காப்பி பண்ணீங்கன்னா அது அது காப்பி தான், ஒரிஜினல் ஒரிஜினல் தான். அப்போ நீங்கள் தனுஷுக்கு நம்ம என்ன சொல்லணும், தனுஷ் நீங்கள் வந்து உங்களை ஒரு திறமையான நடிகர், உங்களுக்கு ஒரு திறமை இருக்குது, உங்களை திரையில் மக்கள் ரசிக்கிறாங்க.
ம் ம்
பட் நீங்கள் வந்து அடுத்த ஒரு இமிடேட் பண்ணாமல் நீங்கள் நீங்களாகவே இருந்தாலே போதும். உங்களை காலம் எங்கே கொண்டு போகணுமோ அங்கே கொண்டு போயிடும்.
ம்
தனுஷை வந்து காலம் தான் இவ்வளோ தூரம் நிப்பாட்டியிருக்கு. தனுஷ்க்கு வந்து நடிக்கணுங்கிற ஆசையே கிடையாது. அவங்க அப்பா வந்து டைரக்ட் பண்ணுற டைரக்ட் பண்ணுறாரு, அண்ணன் வந்து டைரக்ட் பண்ணுறாரு, படம் சொந்த படம் எடுக்கிறாங்க, நடிக்க வரணும்னா தனுஷ்க்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாமல் ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து தன்னை தக்க வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக ஹாலிவுட் படம் முதற்கொண்டு பண்ணிட்டு இருக்காருன்னா ஒரு பெரிய வளர்ச்சி.
ம்
அப்போ ஒரு திறமை இருக்கப்பட்டு தான் அவ்வளோ தூரம் போய் நிற்க முடியும். அந்த திறமையில இருக்கப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கிட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களை அந்த திறமையும் புகழும் உங்களுடைய உழைப்பும் கொண்டு போய் எங்கேயோ நிப்பாட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்றைய நடிகர்கள் அவர்களுடைய எண்ணங்கள் உயரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, அது உழைத்து வரணும்னு நினைக்கிறாங்களா, ஆட்டிடியூட் மூலமாக வரணும்னு நினைக்கிறாங்களா, பிம்பத்தை உருவாக்குறது மூலமாக வரணும்னு நினைக்கிறாங்களா போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே நம்ம Jeeva Cinema பார்வையாளர்களுக்காக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.